My dear friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலையும் நம்ம ஃபேஸ் பண்ணுற ஒரு காரியம். நம்ம எல்லாருக்கும் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பாயிண்டில் பயம் வருது, கரெக்டாக? நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய பிள்ளைகள் குறித்து பயம் இருக்கும், நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையை குறித்து பயம் இருக்கும். நம்ம எப்படி நம்மளுடைய பில்லெல்லாம் பே பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம சில டைம்ஸ் பயப்படுவோம். நமக்கு இருக்கிற பணம் கரெக்டாக வருமா அப்படின்னு நம்ம பயப்படுவோம். இல்லைன்னா ஏதாவது தீங்கு நமக்கு நடந்துருமா அப்படின்ட்டு அதை யோசித்து நம்ம பயந்துருப்போம். இல்லைன்னா நம்மளுடைய குடும்பத்தினர், நம்மளுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, நம்மளுடைய கோவர்க்கர்ஸ், நம்ம கூட வேலை செய்கிறவங்க, அவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, அவங்க என்னை பற்றி ஏதாவது சொல்லிடுவாங்களோ, என்னோடய குடும்பத்தை பற்றி எதாவது பேசிடுவாங்களோ, நான் செய்கிறத குறித்து ஏதாவது அவங்க சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு குறித்த வார்த்தைகளை நம்ம பார்த்து பயப்படுறோம். இல்லைன்னா நான் ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது, நான் ஏதாவது ஒரு புது முயற்சி எடுக்கும் போது நான் அதில் தோல்வி அடைந்துருவேனா அப்படின்ட்டு நம்ம யோசித்து பயப்படுறோம். நம்மளுடைய லைஃப்பில் நம்ம ஒரு ருட்டீன் போல் நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு நாள் செஞ்சிட்ருப்போம். ஆனால் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நம்ம பயப்படுவோம். ஐயோ, இது நான் ஏதாவது செஞ்சிட்டேன்னா இது எனக்கு ஆபத்தாயிருச்சுன்னா நான் என்ன செய்கிறது அப்படின்ட்டு நம்ம நிறைய முறை புது ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம எடுக்க மாட்டேங்கிறோம், புது சான்சஸை நம்ம எடுக்க மாட்டேங்கிறோம். அதை குறித்து நம்ம பயந்து இருக்கிறோம். அதே போல் நம்ம சில வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரே ஒரு பயம் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? கொரோனா. அதை குறித்து கூட நம்ம பயந்துருக்கிறோம். அந்த வைரஸ் நம்மளை கொன்று போட்டுருமோ, நம்மளை அழித்துருமோ அப்படின்ட்டுலாம் நம்ம பயந்து நம்ம வீட்டுக்குள்ளே பூட்டி இருந்தோம், ஞாபகம் இருக்கா? அதே போல் நம்ம வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு சிக்னஸ் வரும்போது, ஒரு நோய் வரும்போது நம்மளை அழிச்சிருமோ, நம்மளை பாதிச்சிருமோ, நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருமோ அப்படின்ட்டு நம்ம நிறைய காரியங்களை குறித்து நம்ம பயந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம வேதத்தில் பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு புது தரிசனத்தை கொடுக்கும்போது, இல்லைன்னா ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுது, தேவதூதரை அனுப்பி பேசும் பொழுது முதலாவது ஒரு வார்த்தையை சொல்லுவார். எதுன்னு தெரியுமா? பயப்படாதே அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுவார். அதே போல தான் இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறார், உங்கள் வாழ்க்கையை குறித்து நீ பயப்படாதே என்று அவர் சொல்லுகிறார். நம்ம நிறைய முறை நம்ம பயந்துட்டோன்னா நம்ம ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறோமோ அப்படின்ட்டு நம்ம சில டைம்ஸ் யோசிக்க கூட நம்ம செய்கிறோம் இல்லையா? பயப்படுறது நம்ம தப்புன்னு யோசித்துடுறோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை பயத்தோட ஆவி நமக்கு படைக்கும் போதே நமக்கு இன்பில்ட்டாக இருக்குது. ஆனால் நம்ம பயப்படுற சூழ்நிலையில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்ட்டு தான் ஆண்டவர் வெயிட் பண்ணி பார்க்குறார். அந்த பயம் நமக்குள்ளே வரும்போது நம்ம என்ன செய்கிறோம், எங்கே போகிறோம், என்ன யோசிக்கிறோம் அப்படின்ட்டு அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறார். நம்ம பயப்படும் போது நம்ம பதட்டம் ஆயிடுறோம். நான் இது செஞ்சிட்டேன்னா என்ன ஆயிரும், இது பண்ணிட்டேன்னா என்ன ஆயிரும், இங்கே போயிட்டேன்னா என்ன ஆகும் அப்படின்ட்டு நம்ம நிறைய முறை யோசித்துட்டு அந்த பதட்டத்திலே நம்ம நிறைய காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறோம். அதனாலேயே நிறைய தடவை நம்மளுக்கு தோல்வி வந்துடுது. அந்த பயத்தினாலே நோய் வந்துடுது. பயத்தினாலே நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் நம்ம அப்படியே நம்ம இருக்கிற இடத்துல அப்படியே ஸ்டக்காகி நம்ம வாழ்க்கையை முன்னேற முடியாமல் அப்படியே நின்றுறோம். நிறைய முறை நம்ம இந்த பயம் வரும்போது நான் எப்படியும் இதை நான் ஃபேஸ் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு உக்காந்துடுறோம். அந்த அந்த சத்தத்தை நம்ம கேட்டு நம்ம உட்காந்துடுறோம். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. பயத்தினால நம்மளோட வாழ்க்கையே அப்படி நின்று போயிடுது. அது ஒரு விதமான ஒரு பயமாக இருக்குது. ஆனால் இன்னொரு விதமான பயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நீதிமொழிகள் 19:23 நம்ம பார்க்குறோம்
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். தீமை அவனை அணுகாது.
என்று நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம இந்த உலகத்தை பார்த்து பயப்படாமல் நம்ம கர்த்தருக்கு பயந்து இருக்கும் பொழுது தீமை நம்மளை அணுகாது. கர்த்தருக்குள் நாம் காத்திருக்கும் பொழுது எந்த தீங்கும் நம்மளை அணுக முடியாது. அதுதான் முதலாவது. நம்ம ஆண்டவருக்கு பயந்து இருக்கும் போது நமக்கு தீங்கு வராமல் இருக்கும். நம்ம வேதத்துலேயும் சங்கீதம் 23:4 பார்க்குறோம். தாவீது இப்படி சொல்கிறார்.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
ஸோ இந்த வசனத்தின்படி ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கும் பொழுது, நம்ம ஆண்டவருக்குள் பயந்து இருக்கும் பொழுது எந்த தீங்கும் நம்மளை அணுகாது. அண்ட் தீங்கு என் மத்தியில் நம்ம நடந்து போகும்போது கூட, மரணத்தின் மத்தியில் நடந்து போகும் பொழுது கூட ஆண்டவர் என் கூட இருக்கிறார், அவருடைய கோலும் அவருடைய தடியும் என்னை தேற்றும் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் இருக்கும். தாவீது அவருடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய ஓன் அனுபவம் மூலமாக இந்த வசனத்தை எல்லாத்தையும் எழுதியிருக்கிறார். அவர் ஒரு மேய்ப்பராக இருந்தார். ஸோ அவருடைய ஆடுகளை அந்த புல்லின் மத்தியில் அவர் அந்த ஆடுகளை நடத்தி கொண்டு செல்லும் பொழுது நிறைய தீங்கை அவர் காண முடிஞ்சிருக்கும். நிறைய மிருகங்கள் வந்து அந்த ஆடுகளை கொன்று போட, சாப்பிட்றதுக்கு வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வரும்பொழுது தாவீது அவருடைய கோல் கையில் இருக்கிற அந்த ஸ்டாஃபை யூஸ் பண்ணி அந்த ஒவ்வொரு தீங்கையும் அவர் விரட்டுவார். அதுதான் நம்ம யூஸ்வலாக நம்ம பார்ப்போம். கையில் இருக்கிற அந்த ஸ்டிக்கை அதுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. எந்த தீங்கு வரும்போதும் அட்டாக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவார். ஆனால் இன்னொரு இன்ஸ்டன்ஸ் அதை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஆடுகளை கரெக்டான டைரக்ஷனில் கூட்டி செல்றதுக்கு அந்த ஸ்டாஃபை யூஸ் பண்ணுவாங்க, அந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணுவாங்க. கரெக்டான டைரக்ஷனில் எல்லாம் சேர்ந்து போகிறதுக்காக, ஒரே கூட்டமாக போகிறதுக்காக அந்த ஸ்டாஃபை யூஸ் பண்ணுவாங்க. அதே போல தான் ஆண்டவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு எதிராக வர ஒவ்வொரு தீமையும் விரட்டுறதுக்காக அவருடைய ஸ்டாஃபை யூஸ் பண்ணி நமக்கு எதிராக வர ஒவ்வொரு தீமையும் அவர் விரட்டி தள்ளுவார். அது மட்டும் இல்லாமல் நம்மளை அந்த ஸ்டாஃபை யூஸ் பண்ணி கரெக்டான டைரக்ஷனில் வழி நடத்துவார். நமக்கு ஒரு நல்ல மேய்ப்பராக ஆண்டவர் இருக்கிறார். நிறைய முறை நம்ம யோசிக்கிறோம், ஆண்டவர் நமக்கு நல்லது மட்டும் கொடுப்பாரு, நமக்கு ஆறுதல் கொடுக்குற காரியங்கள் மட்டும் கொடுப்பாரு, நம்ம கேட்குற ஒவ்வொரு காரியத்தையும் கொடுத்து நம்ம ஜம்முன்னு வச்சுப்பாரு அப்படின்னு நம்ம நிறைய நேரம் நினைக்கிறோம். ஆனால் நமக்கு தீங்கு வரும்போது, இல்லைன்னா தோல்வி வரும்போது, நோய் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவர் அதுலேயும் நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை அழகாக வணைகிறேன், நான் உன்னை ஷேப் பண்ணுகிறேன் அப்படின்ட்டு ஆண்டவர் நமக்கு அது மூலமாக லெசன்ஸ் கற்றுக் கொடுத்து நம்மளை கரெக்ட் பண்ணி, நம்மளை டிசிப்ளின் பண்ணி நம்மளை வழி நடத்துவார். ஒரு தகப்பன் போல, ஒரு மெய்ப்பரை போல நம்மளை வழி நடத்துகிறார். அந்த தீமை வரும்போது கூட நான் தைரியமாக இருப்பேன் அப்படின்ற தாவீது சொல்கிற அந்த நம்பிக்கை உள்ள எக்ஸ்பீரியன்ஸை நம்மளை உணர செய்வார். தீங்கு வந்தாலும், தோல்வி வந்தாலும், துக்கம் வந்தாலும் ஆண்டவர் என் கூட இருக்கிறார், மரணம் வந்தாலும் ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது மூலமாகவும் எனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பார், கற்றுக் கொடுத்து என்னை வெளியே வர செய்வார், ஒரு அற்புதத்தை செய்து அவர் என் கூட இருக்கிறார் என்று நிரூபிப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு தருகிறார். அதனால் நம்ம பயப்படவே வேண்டாம். இதே போல தான் தீங்கு அப்படின்ட்டு நம்ம பேசும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் யூஎஸில் இருக்கும்போது நாங்கள் படிச்சுட்டு இருந்தேன், ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமு எங்கள் ஏரியாவில் ஒரு சூறாவளி வருது, ஒரு டொர்னேடோ வருது அப்படின்ட்டு வார்னிங் ஃபுல்லாக நியூஸில் போட்டுகிட்டே இருந்தாங்க. அதுதான் அன்னைக்குள்ள பெரிய பிரேக்கிங் நியூஸ். ஸோ காலையிலேருந்தே அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இது இந்த ஏரியாவில் இருக்குது, இந்த சிட்டி வழியாக அது கடந்து வருது, சீக்கிரமாக இந்தந்த ஏரியாலாம் அது வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் எல்லாம் நீங்கள் ஒரு ஷெல்டர், ஒரு சேஃபான பிளேஸில் போய் நீங்கள் ஒளிந்துருங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஜன்னல் இருக்கிற இடத்துல இல்லாமல் நல்ல ஒரு சேஃபான ஸ்பாட்டில் நீங்கள் போய் ஒளிஞ்சிருங்க, சேஃபாக மறைந்துருங்க, இல்லைன்னா அந்த சூறாவளி வந்து உங்களை டிஸ்ட்ராய் பண்ணிடும் அப்படின்ட்டு ஃபுல்லாக நியூஸில் போட்டுகிட்டே இருந்தாங்க. இவாக்குவேட் பண்ணணும் அந்த ஏரியாவை, அந்த ஏரியா விட்டு நீங்கள் சீக்கிரமாக போயிருங்க அப்படின்னு காலையிலேருந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம் நான் ஸ்கூலில் இருந்தேன். ஈவினிங் டைம் வரும்போது எங்கள் ஏரியா கிட்ட வரதா நியூஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த நியூஸ் பார்த்து என் அம்மா அப்பா என்னை ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லாரும் அந்த டைம் முழங்கால் போட்டு ஜெபிக்க ஆரம்பித்தோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்கே போகிறதுன்னு தெரியல. பட் ஆண்டவர் எங்கள் கூட இருக்கிறார், அவர் தான் இந்த இடத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அவர் எங்களை கைவிட மாட்டார் அப்படின்ட்டு அவருடைய நாமத்தை நோக்கி நாங்கள் ஜோம் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ ஹாலில் நாங்கள் எல்லோரும் முட்டி போட்டு ஃபேமிலி ப்ரேயர் பண்ணிகிட்ருக்குறோம். டிவியில் அந்த பிரேக்கிங் நியூஸ் வந்துட்டுருக்குது. நாங்கள் மியூட்டில் போட்டு அப்படியே நாங்கள் ஜோம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆண்டவரே காப்பாற்றுறோம் சுவாமி, எதுவும் ஆயிடக்கூடாது சுவாமி அப்படின்ட்டு. எங்களுடைய ஏரியாவை காட்டுறாங்க ஸ்க்ரீனில், இங்கே இருக்குது. ஸோ அப்படியே கரெக்டாக வருது அந்த டொர்னேடோ வர்றது. நாங்கள் அப்படியே கண்களால் பார்த்து கொண்டு நாங்கள் அப்படியே பயத்தில், பட் ஸ்டில் ஆண்டவரை நம்பி அவருடைய நாமத்தை சொல்லி சொல்லி நாங்கள் ஜெபிச்சுட்டு இருந்தோம். ஸோ அதிசயமாக இருந்துச்சு. நாங்கள் அந்த டொர்னேடோ கிட்ட எங்கள் ஏரியா கிட்ட வரதை பார்க்குறோம். ஆனால் எங்கள் வீடு இருக்கிற ஏரியா எல்லாமே அப்படியே காட்டுறாங்க டிவியில். ஸோ எங்கள் ஏரியா கிட்ட வரும்போது அப்படியே அந்த சூறாவளி ரெண்டாக பிரிஞ்சு இப்படி போகுது. ரெண்டு சைடும் அப்படியே பிரிஞ்சு போயிடுச்சு. சின்ன ஒரு சூறாவளியாக மாறி அது அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி போச்சு. எங்கள் ஏரியாவுக்கு ஒரு இம்பேக்டும் வரவே இல்லை. அவங்க நியூஸில் போட்டுட்டு இருந்தாங்க டேமேஜ் ஆன இடம் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. வீடெல்லாம் அப்படியே தூக்கிட்டு போச்சு. அது அப்படியே அந்த ரூட்லேருந்து அப்படியே தூக்கிட்டு போச்சு. காரெல்லாம் அதை தூக்கிட்டு போச்சு. ஸோ நாங்கள் ரொம்ப பயந்துருந்தோம். ஆனால் அப்படி ஸ்ப்ளிட் ஆகும்போது அந்த ஒரு நேச்சுரல் டிசாஸ்டரை கூட ஆண்டவர் கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு ஆண்டவருக்கு பவர் இருக்குது அன்றைக்கு நாங்கள் பார்த்தோம். அண்ட் அவரை நம்பி இருக்கிற மனிதர்களை ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். எங்களோட கண்களால் நாங்கள் கண்டோம். நான் சின்ன வயசில் இருக்கும்போது தாத்தா கதை செஞ்சுருக்கிறாரு, அப்பா கதை செஞ்சுருக்கிறாரு அப்படின்ட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் கேட்டு தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நான் என்னோட அண்ணன் அக்கா. பட் அன்னைக்கு நான் ஏன் கண்களால் பார்த்தேன், ஆண்டவர் எங்களோட குடும்பத்தை கூட இருக்கிறார், அவர் எங்களை அழைத்திருக்கிறார், ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டார் அப்படின்ட்டு அந்த தீங்கு வந்த சமயத்தில் எங்களால் உணர முடிஞ்சுது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு மட்டும் ஆண்டவர் அதை செய்ய மாட்டார், உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் செய்வார். இயேசு அழைக்கிறார். குடும்பத்தோடு நீங்கள் இணைந்திருக்கிறீங்க அல்லவா? நீங்கள் தீமைக்குள் போகும் பொழுது நீங்கள் தைரியமாக இருப்பீங்க. எந்த தீங்கும் என்னை அணுக முடியாது, எந்த பயத்தோடு இருக்க மாட்டீங்க, தைரியமாக இருப்பீங்க. ஏன்னா ஆண்டவருடைய நாமம் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் இருக்குது.
எந்த சூறாவளி வந்தாலும் உங்களை அணுக முடியாது. ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். மரண இருளில் நீங்கள் நடந்தாலும் ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். அதுதான் நாங்கள் அந்த ஜெபிக்கும் போது அவருடைய நாமத்தை நோக்கி நாங்கள் ஜெபித்தோம். இயேசுவின் நாமத்தை நோக்கி நாங்கள் ஜெபித்தோம். ஆண்டவர் எங்களை விடுவித்தார். அதான் நம்ம சங்கீதம் 34:4-5 வரை நாம் பார்க்கிறோம்.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கிவிட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
ஆமென். இதே போல தான் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலையும் செய்வார். உங்கள் முகங்கள் ஒவ்வொரு நாளும் வெட்கப்பட அவர் அனுமதி கொடுக்கவே மாட்டார். இன்னொரு காரியம் நமக்கு பயம் கொண்டு வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய ஓன் இன்செக்யூரிட்டிஸ். நம்மளே யோசிப்போம், நான் குறைந்த ஒரு மனிதனாக இருக்கிறேன், எனக்கு படிப்பு இல்லை, எனக்கு தகுதி இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு பலன் இல்லை அப்படின்னு நம்மளே நம்மளை குறித்து நிறைய காரியங்களை யோசிக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் பெரிய காரியங்களோ இல்லை புதிய காரியங்களோ நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு நம்மளே நமக்கு அனுதினமே கொடுக்க மாட்டேங்கிறோம். நமக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்க மாட்டேங்கிறோம், நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்க மாட்டேங்கிறோம். ஏன்? ஏன்னா அந்த பயம் நமக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்கும். உனக்கு இது இல்லை, அது இல்லை, நீ சின்ன ஒரு மனிதன் அப்படின்ட்டு நமக்குள்ளே அந்த தாட்ஸ் வந்துட்டே இருக்கும். நிறைய டைம்ஸ் நம்ம யோசித்திருக்கோம், அதனாலேயே நம்மளால் முன்னேற ஒரு தடையாக இருக்குது. கிதியோன் அப்படின்ற ஒரு மனிதனோட வாழ்க்கையில் நம்ம வேதத்தில் நம்ம பார்க்குறோம். அவரே சொல்லுவார், நான் என்னோட வீட்டிலே இருக்கிற ஸ்மாலஸ்டான person, least in my father's house, நான் கடைசி பையன் அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். என்னோட கிளான் இஸ்ரவேலிலே வீக்கெஸ்டான ஒரு கிளான், பலவீனம் உள்ள ஒரு கிளானாக இருக்குது அப்படின்ட்டு அவர் பயத்தில் அவர் ஒளிந்து கொண்டிருந்தான். ஒரு கேள்விக்குறியோட டவுட்டில் அவர் ஒளிந்து கொண்டிருந்தான். யாரும் என்னை பாத்திரக்கூடாது, யாரும் என்னை யூஸ் பண்ணிடக்கூடாது, யாரும் என்னை செலக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு அவர் ஒளிந்து கொண்டு இருந்த நிலைமையில் ஆண்டவர் அவரை பார்த்தார். நீ தான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் ஆனால் கிதியோனை பார்க்கும் பொழுது, நீ ஒரு சின்ன பையன், நீ ஒரு சின்ன மனிதன் அப்படின்ட்டு அவர் பார்க்கல. You are a man of great valour, a mighty man அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுகிறார்.
அதற்கவன், ஆ, என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே இரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் மெல்லியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லோரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னுடனே கூட இருப்பேன். ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார்.
அவ்வளோ பெரிய வல்லமையே கிதியோனுக்கு தருகிறார்.
நீ யோசிக்கலாம், நான் எப்படி அவங்கள யுத்தம் செய்து, நான் எப்படி அவங்கள சண்டை போட்டு அவங்கள நான் டிஸ்ட்ராய் பண்ண போகிறேன், அழிக்க போகிறேன் அப்படின்னு நீ யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் உன்னோட பவரை, உன்னுடைய அபிலிட்டியை நான் பார்க்குறேன், உனக்கு உள்ள என்ன இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன், எனக்கு தெரியும், நீ வந்து நான் சொல்கிறத செய் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியே அவர் செய்யும் பொழுது ஒரே மனிதன் போல அந்த ஃபுல் ஆர்மியும் அவர் டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு ஆண்டவர் அவருக்கு வல்லமையை பலனை தந்தார். ஆனால் இதே போல் நம்ம வேதத்தில் பார்க்குறோம், யோனா ஆண்டவர் அழைக்கும் பொழுது யோனா கிட்ட ஒரு பெரிய டாஸ்க்கு கொடுத்தார். நீ நினிவேக்கு போ அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். ஐயோ, அங்கே யாருமே ரட்சிக்கப்பட மாட்டாங்க, எல்லாம் எனக்கு அகெயின்ஸ்டாக வந்துடுவாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இருந்தார். ஆண்டவருக்கு தெரியாமல் அவர் டார்ஷிஷுக்கு கிளம்பி போகும் பொழுது ஆண்டவர் அங்கே அவருக்கு ஆப்பு வச்சிட்டார். நீ எங்கேயும் எஸ்கேப் ஆக முடியாது, நான் சொல்கிறத நீ செய்யலைன்னா, நீ எனக்கு டிஸ்ஒபே பண்ணனா நீ எங்கேயுமே அதுக்கு மீறி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லி அவரை கடைசியாக ஆண்டவர் சொல்கிற காரியம் செய்கிற வரைக்கும் ஆண்டவர் விடவே இல்லை. கடைசியில் நினிவே போகும் பொழுது எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அதே போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம பயந்து ஓடணும் அப்படின்ட்டு நம்ம ஆண்டவர் சொல்கிறத நம்ம செய்யலை அப்படின்ட்டுனா நமக்கும் இதே கதி தான். ஆண்டவர் நம்மளை அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் நம்ம மேலே என்ன நினைவுகள் வச்சிருக்கிறாரு, என்ன நம்மளை பற்றி நினச்சி நமக்கு இந்த டாஸ்க்கை கொடுக்குறாரு, இந்த வேலையை கொடுக்குறாரு, இந்த குடும்பத்தோடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்குறாரு, கையில் பணத்தை கொடுத்து நீ உண்மையாக இருக்கிறியா அப்படின்ட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு காரியத்தையும் நமக்கு கொடுப்பாரு. பெரிய ஐடியாஸும் கொடுப்பார். நிறைய பேருக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து நீ இதை செய் அப்படின்ட்டு ஆண்டவர் கையில் கொடுப்பார். நம்ம அதை செய்யலை, நம்மளுடைய இஷ்டத்துக்கு நம்மளுடைய தாளந்து என்னோடது அப்படின்ட்டு நம்ம நினச்சிட்டு அதை நம்மளுடைய ஆசைப்படி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். நம்ம ஆண்டவர் கொடுக்குற டாஸ்க் ரொம்ப பெருசு அப்படின்னு நினச்சிட்டு நம்மளுடைய விஷஸ் படி நம்ம பயந்துட்டு அதுக்கு ஏற்றபடி நம்ம போக ஆரம்பித்தோன்னா ஆண்டவரால் நம்ம கையிலேருந்து எடுத்துருவார். நான் இன்னொரு மனிதனுக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவர் எடுத்துகிட்டு போயிடுவார். இல்லைன்னா நமக்கு அது மூலமாக ஒரு தீங்கு வர அவர் அனுமதி செய்வார். அவர் அனுப்ப மாட்டார், ஆனால் அவர் அனுமதி கொடுப்பார். ஸோ நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளுடைய பயங்கள்னால நமக்கு கொடுக்குற டாஸ்க்ஸை, நமக்கு கொடுக்குற அந்த பாரத்தை, நமக்கு கொடுக்குற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம என்றைக்கும் செய்யாமல் இருந்துடக்கூடாது. அதை நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம குடும்பத்தை நம்ம கையில் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக கொடுப்பார்.
அவர்களை வழி நடத்த, ஆண்டவருடைய சித்தத்தின்படி வழி நடத்த, நம்ம பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கு அவர் ஞானத்தை கொடுப்பார். நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுப்பார். அவர்கிட்ட இருந்து நீர் எப்படி இவர்களை வழி நடத்த வேண்டும் சுவாமி அப்படின்ட்டு நம்ம கேட்டு அதை அவருக்கு கீழ்ப்படிந்து செய்யும் பொழுது நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். நம்மளே நினைக்காத அளவுக்கு ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார், நம்மளுடைய பிள்ளைகளை உயர்த்துவார், குடும்பத்தை உயர்த்துவார். அதே போல் நம்ம வேலையிலும் அவர் நமக்கு ஒரு வேலையை கொடுக்கும்போது நம்ம அவருக்கு கீழ்ப்படிந்து உண்மையாக செய்யும் பொழுது நம்மளை உயர்த்துவார். யாரும் அதை தடுத்து நிற்க முடியாது. நம்மளோட ஓன் தாட்ஸ் கூட தடுத்து நிற்க முடியாது. என்னால் முடியாதுப்பா, நான் சின்ன ஒரு மனிதன் அப்படின்னு நீங்கள் சொல்லி செஞ்சிட்ருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு உண்மையாக நீங்கள் செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். என்றைக்கும் இந்த பயத்தை நம்ம நடுவில் வர விடவே கூடாது. நம்ம மனதை அஃபெக்ட் பண்ணவே கூடாது. நம்மளுடைய தாட்ஸை, நம்மளோட அபிலிட்டிஸை அஃபெக்ட் பண்ணவே கூடாது, அலோவ் பண்ணவே கூடாது. ஆண்டவருக்கு நம்ம பயந்து அவருக்கு முன்பாக நேர்மையாக எல்லாவற்றையும் செய்ய நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அதை நம்ம வேதத்தில் எபேசியர் 1:4 பார்க்குறோம்.
தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாயிருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தேர்ந்து கொண்டபடியே.
ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவருக்கு முன்பாக பரிசுத்தமாக நேர்மையாக நாம் வாழ வேண்டும். அதற்காகவே நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்துக்கு நம்ம தான் வெளிச்சமாக இருக்க முடியும். ஆண்டவரோட வெளிச்சத்தை நம்ம தான் காட்ட முடியும். ஸோ நம்ம உண்மையாக அவருடைய வெளிச்சத்தை ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கேரி பண்ணிட்டு போகணும். உங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு ஒரு இடத்துல ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை வெளிச்சமாக வைப்பார். இந்த ஆவடி பகுதிக்கே உங்கள் ஒவ்வொருவரையும் வெளிச்சமாக வைத்திருக்கிறார். ஸோ அதை நம்ம ஒரு பயபக்தியோடு நம்ம அதை ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இது இயேசுவின் பிள்ளை, இந்த உலகத்துக்கே இந்த ஆவடி பகுதிக்கே ஒரு வெளிச்சமாக இருக்கிறார், வெளிச்சமாக இருக்கிறார் அப்படின்னு மற்றவங்க சொல்லும்படி நம்ம வாழ்ந்து இருக்கணும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி கூட நம்ம பயந்து இருக்கலாம். நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது, நெக்ஸ்ட்டு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நம்ம நிறைய முறை யோசிக்கலாம். 12th அப்புறம் என்ன நான் நெக்ஸ்ட் பண்ணணும், எந்த காலேஜ் சூஸ் பண்ணணும், எந்த கோர்ஸ் சூஸ் பண்ணணும், வேலையில் நான் என்ன கரியரில் போகணும், காலேஜ் முடிச்சுட்டு என்ன கரியரில் நான் போகணும் அப்படின்ட்டு நம்ம எதிர்காலத்தை குறித்து நம்ம யோசிப்போம். இல்லைன்னா கல்யாணம் ஆன பிறகு நம்ம எப்படி நம்ம குடும்பத்தை நடத்த போகிறோம் அப்படின்ட்டு ஒரு பயம் இருக்கும். இல்லைன்னா ரிட்டையர் ஆன பிறகு எப்படி நான் என்னோடய வாழ்க்கையை இதுக்கப்புறம் நான் நடத்த போகிறேன் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும்.
இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு டிசிஷன் நம்ம செய்ய வேண்டும் அப்படின்ட்டு இருக்கும் பொழுது, ஒரு பெரிய டிசிஷன் எடுக்க வேண்டும் அப்படின்னு இருக்கும்போது, நான் இந்த இதை சூஸ் பண்ணேன்னா என்ன ஆகும், இந்த இதை சூஸ் பண்ணேன்னா என்ன ஆகும், நான் எப்படி என்னோடய வாழ்க்கையை நடத்தி செல்கிறது, அது எப்படி முடியும் அப்படின்ட்டு நம்மளுடைய எதிர்காலத்தை குறித்து கூட நம்ம நிறைய முறை நம்ம பயந்து இருக்கலாம். இதே போல தான் எங்கள் வாழ்க்கையிலையும் நாங்கள் கல்யாணம் ஆன உடனே ஒரு மாதத்துலேயே நாங்கள் காரில் சும்மா ட்ரைவ் பண்ணிவிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டுருந்தோம். ஸோ அப்போ போயிட்டுருக்கும் பொழுது நாங்கள் ரெண்டு பேரும் காரில் பேசிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி கல்யாணம் ஆயிருச்சு, இப்போது நெக்ஸ்ட்டு எப்படி நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்திட்டு போகிறது, நெக்ஸ்ட் என்ன செய்யணும், இவ்வளோ நாள் நம்ம சொந்தமாக ஒரு ஒருத்தருடைய ஓன் லைஃப் பற்றி நம்ம யோசிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். பட் இப்போ ஒரு குடும்பம் ஆனதுக்கப்புறம் நம்ம எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு நிறைய காரியங்களை குறித்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அந்த நேரம் ரொம்ப ஒரு கவலையோடு ஒரு கன்ஃபியூஷனோடு இருந்தோம். இது நடக்கலைன்னா என்ன செய்கிறது, இது நடந்தால் என்ன செய்கிறது, இப்படி வாழ்க்கையை எடுத்துகிட்டு போனால் நம்ம தப்பான டெசிஷன் எடுத்துருவோமோ, இல்லைன்னா இது நடக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப கவலையாக நாங்கள் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அப்பொழுது டேனி சொன்னார், இந்த மாதிரி நம்ம ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அல்லவா, நிச்சயமாகவே முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது அப்படின்னு. சரி நம்ம பாட்டு கேட்டுட்டு போவோம் அப்படின்னு, நம்ம பாட்டு தான் நமக்கே ஆறுதல் அப்படின்ட்டு அந்த சாங்கை ஆன் பண்ணி நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு அந்த மியூசிக்லாம் வந்துச்சு. அப்புறம் நாங்கள் பாட ஆரம்பித்தோம். கரெக்டாக நாங்கள் பாடிட்டு இருக்கும் போது குட்டியான பக்கத்தில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது என்னன்னு தெரியல, எங்களுக்கு முன்னாடி கரெக்டாக வந்து ஓவர்டேக் பண்ணி முன்னாடி பிளாக் பண்ணுற மாதிரி வந்து நின்றுட்டாங்க. நாங்கள் வந்து எங்கேயோ போகணுமே என்னன்னு இது வந்து ஓவர்டேக் பண்ணி மெதுவாக வேற போயிட்டு இருந்தாங்க. அதான் தெரியும்ல நம்ம ஊரில் எப்படி ஃபாஸ்ட்டாக போகிற டைம் தான் யாராவது வந்து குறுக்க வந்து நின்றுவாங்க. ஆனால் பின்னாடி ப்ளூ கலரில் போல்டாக போட்டிருந்துச்சு, நிச்சயமாகவே முடிவுண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது அப்படின்ட்டு போல்டாக போட்டிருந்துச்சு. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்ன நாங்கள் இவ்வளோ கவலையோடு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், இந்த பாட்டை வர கேட்டுட்ருக்கோம், கரெக்டாக ஆண்டவர் அந்த வண்டியை எங்களுக்கு முன்னாடி வந்து நீ பாரு அதை அப்படின்ட்டு சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை முன்னாடி எங்கள் முன்னாடி வந்து நிறுத்தி நாங்கள் கவனிக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவர் அதை நிறுத்தி வைத்தார். ஸோ அதிலே தெரிஞ்சது ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையை எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், நாங்கள் உட்காந்து புலம்பிகிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு எங்களுக்கு அன்னைக்கு தெரிஞ்சது. இந்த மாதிரி சின்ன சின்ன விதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுவார், நான் கூடவே இருக்கிறேன், நீ எதுக்கு பயப்படுற, உன்னோட எதிர்காலம் எனக்கு தெரியும், உன்னோட ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியும், நான் ஏற்கனவே அதை திட்டம் பண்ணி வைத்திருக்கிறேன், உன்னை அழைத்திருக்கிறேன், நான் உன்னை கைவிடவே மாட்டேன், உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் எங்களுக்கு அன்றைக்கு உண்மையாக ரியலாக உணர்த்தினார்.
அன்னைக்கு ஈவினிங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 o'clockக்குள்ளே நாங்கள் என்ன புலம்பிகிட்டு இருந்தோமோ அதுக்கு ஒரு ஆன்சரும் ஆண்டவர் கொடுத்துட்டாரு. ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்றைக்கும் பயப்படவே வேண்டாம். ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறார். அவர் நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, நீங்கள் எப்படி உங்கள் ஃப்யூச்சரை நடத்த போகிறீங்க அப்படின்ட்டு ஆண்டவருக்கு தெரியும். ஸோ நீங்கள் மரண இருளில் நடந்தாலும் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பயப்படேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லிக்கொண்டே போக வேண்டியதுதான். நீங்கள் கண்களால் பார்க்கும்போது ஐயோ இது இல்லையே, அது பண்ணணும், இதை செய்யணும் அப்படின்னு தான் உங்கள் கண்கள் முன்னாடி இருக்கும். ஆனால் நான் பயப்படேன், ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களை ஈஸியாக கடந்து செல்ல அவருக்கு தைரியத்தையும் கொடுப்பார். நீங்கள் மேற்கொள்றதுக்கு ஒரு அற்புதத்தையும் செய்வார். ஸோ இன்றைக்கு அந்த நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். நம்ம வேதத்தில் ஏசாயா 41:10 அதை நம்ம பார்க்குறோம்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
அதே போல் யாத்ராகமம் 34:10 ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம்.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
ஆண்டவர் உங்களுக்கு இதை செய்வார். நீங்கள் பயப்படாமல் ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படின்ட்டு நீங்கள் தைரியமாக இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் கூடவே இருந்து அவர் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கிறதை நீங்கள் கண்டு நீங்கள் மகிழ்ந்திருப்பீங்க. அந்த தைரியத்தோடு இருப்பீங்க. இனிமேல் பயமே உங்கள் இருதயத்தில் வராது. பயம் வந்தாலும் நீங்கள் அதை பார்த்து நீங்கள் சொல்ல போகிறீங்க, ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, நான் என்ன வந்தாலும் அவர் கூட நான் செல்லுவேன், அவர் என் மூலமாக ஒரு பயங்கரமான ஒரு காரியத்தை அவர் செய்வார் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருக்க போகிறீங்க. இன்று முதல் இருக்க போகிறீங்க. ஆனால் இன்றைக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற பயத்தை எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டு போயிருங்க. ஆண்டவர் உங்களுக்கு தைரியத்தை நீங்கள் போகும்பொழுது உங்கள் கூட வரும்படி அவர் அனுமதி செய்ய போகிறார். ஆமேன். எத்தனை பேர் இதை எடுத்துகிட்டு போக போகிறீங்க? ஆமேன். ஆண்டவர் உங்கள் கூட எடுத்துகிட்டு போக போகிறீங்க. ஆமேன். அவர் உங்கள் கூட இருந்து எல்லாவற்றையும் பயங்கரமாக செய்வார். அது எல்லாரும் உங்களை பார்த்து அதை அறிந்து கொள்வார்கள். உங்களுக்குள்ள இருக்கிற வெளிச்சத்தை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆமேன். உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார். நிச்சயமாகவே முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகவே போகாது. ஆமேன்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே.